நான்காவது செய்தியாக கேரளம், கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளம் பல உயிர் பலி செய்யப்பட்டு தான் அந்த ஆட்சியே அதிகாரத்தை அவங்க பிடிச்சிருக்காங்க. அது உள்கட்சி சண்டை என்பது ரொம்ப அங்கே அதிகம். சந்திரசேகர் அப்படிங்கக்கூடியவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இதில் இருக்கிறாரு. அவர் 52 வயது நிரம்பியவர். 2012 தன் சக கட்சிக்காரர்களாலே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் சார். ஏன் அப்படின்னு காரணத்தை பார்க்கும்போது அவர் அந்த பார்ட்டிலேருந்து வெளியில் வந்து புதுசாக ஒரு பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. RMP அப்படிங்கக்கூடிய ரிவல்யூஷனரி மார்க்சிஸ்ட் பார்ட்டின்னு ஆரம்பிக்கிறாரு. அப்போது பழைய சகாக்கள்லாம் சேர்ந்து அவரை வந்து கொன்னுடுறாங்க, படுகொலை செய்துடுறாங்க. அவர்களுக்கு வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அது ஒரு 11 பேருக்கு ஆயுள் தண்டனையும் ஒருவருக்கு 3 ஆண்டு தண்டனையும் வழங்குறாங்க. அதை எதிர்த்து வந்து அவங்க மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அதில் வந்து ஒருவர் விடுவிக்கப்பட்டதாக தீர்ப்பு வருது. மீண்டும் அந்த சந்திரசேகரங்கக்கூடிய மனைவி ரேமாங்கக்கூடியவங்க இதை எதிர்த்து வழக்கு தொடுக்கிறாங்க. அப்போது மாவட்ட நீதிமன்றம் வந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்த வழக்கு தான் செல்லும், அந்த 11 பேருக்குமான அந்த ஆயுள் தண்டனை அப்படியே தான் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை கொடுக்குறாங்க. சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம், அந்த ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் அப்படிங்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர், அவர் இறந்த வழக்கில் வந்து தொடர்புடைய அந்த SDP சேர்ந்தவர்கள், PFI சேர்ந்தவர்களுக்கு வந்து தூக்கு தண்டனை விதித்து கேரள உயர்நீதிமன்றம் வந்து மாவட்ட நீதிமன்றம் வந்து அதிரடி தீர்ப்பை வழங்கியிருந்தாங்க. இப்போ தொடர்ந்து கேரள நீதிமன்றங்களில் வந்து தீர்ப்புகள் எல்லாம் அதிரடியாக வழங்கப்படுகிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
கேரளா நீதிமன்றம் கொஞ்சம் சமீப காலமாக பார்க்கும்போது நிறைய தீர்ப்புகள் இண்டிபெண்ட்டாக வருது சார். ஆச்சரியமாக இருக்குது. வாழ்த்துக்கள். முதல்ல ஒரு கவர்னர் அங்கே ஜம்முன்னு வேலை பார்க்குறாரு. கொஞ்சம் நிர்வாகத்துக்கு, அதாவது நேரடியாக இது எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில் நீதிமன்றத்துக்கு தைரியம் வந்திருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். அவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் தைரியமாக தீர்ப்பு சொல்கிறார். இதுக்கு முதல்ல இந்த நீதிமன்றத்தை பாராட்டணும். ரெண்டாவதாக டிபி சந்திரசேகர் விஷயத்தில் நீங்கள் என்ன, பொதுவாகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது வன்முறையில் நம்பிக்கை உள்ள கட்சி. மேற்கு வங்கமாக இருக்கலாம், கேரளாவாக இருக்கலாம், எல்லா இடத்துலையும் அவங்களுடைய அரசியல் என்பது கொலை செய்வது தான். பினராயி விஜயன் இதற்கு விதிவிலக்கானவர் அல்ல. அவர் மேலே அவர் முதல்ல அரசியலுக்கு வரும்போதே கொலை வழக்கோடு தான் வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பினராயி பெருமானுடைய மருமகன் அதுவும் நமக்கு தெரியும். அப்புறம் அவர் ஸ்பிரிங்க்லர்ஸ் கூட வைத்து கொண்டு டேட்டாலாம் என்ன பண்ணார் எது பண்ணார் தெரியும். அப்புறம் சொப்னா கேஸ் என்ன நடந்தது என்று தெரியும், தங்க கடத்தல் கேஸ்.
தங்க கடத்தலை சொல்கிறேங்க.
இதெல்லாம் கேரளா பாலிடிக்ஸில் அந்த கைரளி டிவிக்கு மட்டும் 2015 சொத்து மதிப்பு 2700 கோடி.
நான் இப்போது அப்டேஷன் நான் பார்க்கல, நான் அதுக்கப்புறம்லாம் அந்த அப்டேஷனை பார்க்கல. அவ்வளவு சொத்து சேர்த்து விட்ட கட்சி. யாரை மற்றவர்களை கொன்று குவித்து கொன்று குவித்து வேற யாரும் அங்கே வேலை பார்க்க முடியாது. இன்னைக்கு முதல் முறையாக அவர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகள்கிட்ட அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது வரும். டிபி சந்திரசேகர் கட்சியை விட்டு யார் போனாலும் அவர்களை தாக்குவது, அவர்களை பயமுறுத்துவது அது அந்த கட்சியினுடைய வழக்கம். வெளியில் போக முடியாது. டிபி சந்திரசேகர் வெளியில் போனார். ஆனால் வெளியில் போயிட்டாருங்கிறது இல்லை, அவர் இன்னொரு கட்சி ஆரம்பித்தார், ரெவல்யூஷனரி மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஆரம்பித்தார். வெளியில் போய் ஒத்தால கட்சி ஆரம்பிக்க முடியும்னா, வெளியில் போகிறது வேற, கட்சி ஆரம்பிக்க முடியும்னா அவருக்கு எவ்வளோ பவர் இருந்திருக்கணும். கட்சி ஆரம்பித்து வட்டாரக்கராவில் வந்து 22,000 ஓட்டு வாங்கினார். இவர் 22,000 ஓட்டு வாங்கினதன் காரணமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோத்தது, காங்கிரஸ் ஜெயிச்சது. அப்போ காங்கிரஸ் ஜெயிச்ச உடனே இவர்களுக்கு இவரை தீர்த்துடணும்னு ஒரு எண்ணம் வந்தது. 2008 வெளியில் வந்தார். 2012 அவரை கொலை செய்து விடுகிறார்கள். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் கொலைக்கும் வந்து அது செய்யாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். கொலை செய்த பிறகு நீதிமன்றத்தில் எல்லாம் வந்தது. நீதிமன்றத்துக்கு அப்புறம் இன்றைக்கி அந்த 11 பேரும் 11 + 1 எல்லாரையுமே இப்போ ஏற்கனவே அந்த அக்யூட்டான ஒரு 3 மாதம் கொடுத்தவருக்கும் இப்போ பனிஷ்மெண்ட்டை என்ஹான்ஸ் பண்ணிட்டாங்க, ஆயுளாக்கிட்டாங்க. அப்போ என்ன புரிகிறது என்றால், இனிமேலும் இது போன்று வன்முறை கேரளா அரசாங்கத்தில் நடக்குமானால் நீதிமன்றம் ஒரு விடிவெள்ளியாக வந்திருக்கிறது அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய அரசியல் இப்போ அது வந்து கொலைவெறி அரசியல் என்பது மக்களுக்கு இப்போ நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் கேஸில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அவர்கள் அடித்தார்கள், இவர்கள் அடித்தார்கள், இஸ்லாமியர்கள் அடித்தார்கள். இஸ்லாமியர்கள் எங்கேயுமே மோதினது கிடையாதுங்க. பின்னால் இருப்பாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்எஸ்எஸ்க்கு தான் சண்டை வரும். இன்றைக்கி இப்போ அவங்களுக்கு முத முதல்ல சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அற்புதமான தீர்ப்பு இந்த தீர்ப்பு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வன்முறைக்கும் கொலை வெறிக்கும் உள்ளதை நிரூபித்திருக்கிற இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இதே மாதிரி தீர்ப்புகள் இனி வெஸ்ட் பெங்கால்லையும் வர ஆரம்பித்தா, அங்கே இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்லை, காணாமல் போயிட்டாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்ன செய்தார்களோ அதை பல மடங்கு இன்னைக்கு மமதா செய்து கொண்டு இருக்கிறார். இது கொஞ்சம் நல்லா மாறும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.